உலக சாம்பியன் பட்டத்தை வென்ற இந்திய கிரிக்கெட் அணியின் பெண்கள் அணி அள்ளிய பரிசு தொகை எவ்வளவு தெரியுமா? இந்த மகுடத்தை சூடிய இந்திய அணிக்கு 39.5 கோடியும், இரண்டாவது இடத்தை பிடித்த தென்னாப்பிரிக்காவுக்கு 19.25 கோடியும் பரிசாக வழங்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் மேலும் பல அரிய பரிசுகள், பல தலைவர்களின் பரிசுகள், பல கிளைகளின் பரிசுகள் என மொத்தமாக அவர்களுக்கு 51 கோடி பரிசு இந்திய அணிக்கு கிடைத்திருக்கிறது. மொத்தமாக 52 ஆண்டு உலக கோப்பை வரலாற்றில் இந்திய பெண்கள் அணி உலக கோப்பையை உச்சி முகர்வது இதுதான் முதல் முறை. இதற்கு முன் 2 முறை இறுதி ஆட்டத்தில் 2005 மற்றும் 2017ஆம் ஆண்டில் தோற்றிருந்த இந்திய அணி இந்த முறை அந்த ஏக்கத்தை தணித்து ரசிகர்களுக்கு இனிப்பான பரிசை வாரி வழங்கியிருக்கிறது. வெற்றியை நாடு முழுவதும் ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடி மகிழ்கிறார்கள். ஒட்டுமொத்த தேசத்தையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திய இந்திய பெண்கள் அணிக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள், கிரிக்கெட் பிரபலங்கள் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள்.